எப்படின்னா, தினை அரிசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான வேதிப்பொருள் இயற்கையாகவே இருக்குது. ஒன்று லெசித்தின், இன்னொன்று மீத்தியோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வேதிப்பொருள். இது ரெண்டுமே என்ன செய்யும்னா, நம்ம உடம்புல எப்போவுமே கெட்ட கொழுப்போட அளவு அதிகமாகாமல் கரெக்டான அளவில் வைத்து பராமரிக்கும். இதனால் கண்டிப்பாக உங்கள் ரத்தத்தில் டோட்டல் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களாம் தினை அரிசியையும் உங்கள் அன்றாட உணவில் கண்டிப்பாக சேர்க்கணும். ரெண்டாவது ஆரோக்கிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு சிறுதானியம். எல்லா வகையான சிறுதானியங்களையும் உங்கள் அன்றாட உணவில் கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ ராகி, குதிரைவாலி, சாமை அரிசி இந்த மாதிரி. அதுலேயும் இந்த திணை அரிசி அப்படின்றது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உணவுகளில் ஒன்றா இருக்குது. அதோட மட்டும் கிடையாது, இதை நீங்கள் சாப்பிடும்போது இதனால் உங்கள் ரத்தத்தில் சேரக்கூடிய சர்க்கரையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். உங்கள் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை எப்போவுமே கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய தன்மை திணை அரிசியில் அதிக அளவில் இருக்கிறதால நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்கனவே இருக்குது அப்படின்றவங்களும் கண்டிப்பாக திணை அரிசியை ஏதோ ஒரு வகையில் திணை